ஓம் சாய்ராம். தெய்வம் என்றால் அது தெய்வம், உண்டென்றால் அது உண்டு. ஸ்ரீ சாய் உன் சாயப்பா. உன் சாயப்பா உன்னுடனே இருக்கின்றார். உன் சாயப்பா உன் கண்ணில் காணும் சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் காதில் கேட்கும் சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் மூக்கின் முகரும் சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் நாக்கின் ருசிக்கும் சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் வாயின் பேசும் சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் தோலின் தொடு உணர்ச்சியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் மனதின் சிந்தனை சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் கைகளின் வேலை செய்யும் சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் கால்களின் நடையாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் புத்தி சாதுரியமாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய பசியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உனக்கு ஆகாரமாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய ஜீரண சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் மனதில் அன்பாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய பரிவாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய உபகார சிந்தையாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய திறமையாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய தூக்கமாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் விழிப்பாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னை தூண்டும் சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் மூச்சுக்காற்றாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய தைரியமாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய நல்ல எண்ணங்களாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய பொறுமையாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய தர்மத்திற்கு விரோதமில்லாத காமமாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் வம்சத்தை உற்பத்தி செய்யும் சக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உனக்குள் நம்பிக்கையாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய ஆனந்தமாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய நல்ல பழக்க வழக்கங்களாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய நியாயமான கோபமாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய ரகசியமாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் பலமாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன் உடலில் இரத்தமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். உன் சாயப்பா உன்னுடைய கள்ளமில்லாத சிரிப்பாக இருக்கின்றார்.
உன் சாயப்பா உன்னுடைய ஆனந்த கண்ணீராக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய நாம ஜபமாக இருக்கின்றார். உன் சாயப்பா உன்னுடைய பக்தியாக இருக்கின்றார். உன் சாயப்பா உனக்குள் அந்தர்யாமியாக இருக்கின்றார். உன் சாயப்பா இப்படி பலவிதமாக உன் கூடவேதான் என்றும் இருக்கின்றார். அதனால் ஆனந்தமாக இரு, என்றும் ஆனந்தமாக இரு, எப்பொழுதும் ஆனந்தமாக இரு, எங்கும் ஆனந்தமாக இரு. இனி உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. ஸ்ரீ சாயப்பா திருவடிகளே சரணம். நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகிற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகிற புதிய சூழல்கள். இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் இருக்கிற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்து செல்வேன். பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும். நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்க முடியாமலே போய்விடும். குழந்தையாய் இருந்த போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய். அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. கால்களில் சக்தி இல்லாத போதே நடக்க பழகினாய். அதனால் இப்போது மான் போல துள்ளி குதித்து ஓடுகிறாய். அரியா பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதை போலவே இப்போதும் எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால் தான் நினைத்ததை சாதிக்க நம்மால் முடியும். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. என்னை நினை, பொறுமையோடு என்னை நம்பு. பயமில்லாமல் உன் ஆரோக்கியமான முன்னேற்றத்திற்கு வித்தாக அமையும் வார்த்தைகள்தான் உன் கனவுகளை உனக்கு பொக்கிஷமாக கொடுக்க முடியும். நீ என்மேல் கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். அந்த ஆண்டவன் என்னை மறக்க மாட்டார். நான் உங்களை மறக்க இயலாது. நீங்கள் என் அனுகிரகத்தை விரும்புகிறீர்கள். நீங்கள் எனக்கு மிகவும் நெருங்கியவர்கள். நான் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவன். எப்போதும் உங்களுடனே இருப்பேன். உன் கண்ணில் ஏற்பட்ட கண்ணீரை கண்டு நான் கலங்கி நிற்கிறேன். உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த அந்த நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காமல் நான் துடிக்கிறேன்.
உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் உன்னை எப்படி எந்த அளவில் பாதித்தது என்பதை என்னால் உணர முடிகிறது. நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தை பார்க்கும் நான் கண்கலங்கி நிற்கின்றேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. நீ சமாளித்து நடை போட்டாலும் உன் மனதில் இருக்கும் குமுறலை வெளியே மற்றவர் உணராத வண்ணம் நீ நடக்கிறாய். கர்மவினை என் குழந்தையை கலங்க வைக்கும் போது நானும் உன்னுடன் தான் வலியை அனுபவிக்கிறேன். உன் சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, உன்னுடன் தான் இருப்பேன். உன் வலியை மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். உன் கண்ணீர் கவலை எல்லாம் முடிய போகிறது. கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. பந்தய கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதித்து பார்க்கும். உன் பலம் என்ன, நம்பிக்கை என்பது எந்த அளவில் இருக்கிறது என்று அந்த கட்டத்தில்தான் நீ இருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நானே. உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நீ அழாதே. உனக்கான அனைத்தும் தயாராக உள்ளது. அது மற்ற விஷயங்கள் போல் நிலையற்றவை அல்ல. உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிஷம். உன்னை நான் சரி செய்வேன். உன்னுடன் எப்பொழுதும் நான் இருப்பேன். குருராயரின் மகிமை எல்லையற்றது. அதை வர்ணிக்கப் போகும் முயற்சியில் பேச்சு கர்வம் இழக்கிறது. ஆகவே குருவின் பாதங்களில் தலையை சாய்த்து ஊமையன் போல் மௌனமாக இருப்பதே நன்று. பூர்வ ஜென்மத்தில் குறைபடாத பூரணமான தவம் செய்யாதவனுக்கு உலகியன் வாழ்வில் மூன்று தாபங்களையும் அழிக்கக்கூடிய சாயியின் தரிசனம் கிடைக்காது. ஆன்மீக முன்னேற்றம் அடையவோ மோட்சம் சித்திக்கவோ தம்முடைய பொதுவான நலன் கருதியோ பாபாவுக்கு அணுக்க தொண்டர் ஆகிவிட்டவர் வேறெதையும் நாடமாட்டார். பாபாவின் கூட்டுறவு பெரும் பாக்கியமாகும். அதன் மகிமையை யாரால் வர்ணிக்க முடியும்? நல்ல பக்தர்களுக்கு விவேகத்தையும் பற்றின்மையும் பரமசாந்தியையும் அது கொண்டு வருகிறது. சாயி பிரபஞ்ச பேருணர்வின் உருவே ஆவார். தோன்றா நிலையிலிருந்து தோன்றிய நிலைக்கு மாறியவர். அவருடைய பற்றற்ற தன்மையை யாரால் எந்த அளவுக்கு அறுதியிட்டு விவரிக்க முடியும்? அருளுடையவரான சாயி விசுவாசமுள்ள பக்தர்களுக்கும் பிரேமையுடன் கேட்பவர்களுக்கும் தம்முடைய சுவையான சரித்திரத்தை அன்புடன் சொல்கிறார். அவர்களுக்கு இந்த சத் சரித்திரம் ஒரு கோயில் அன்றோ? சாயியின் கை எவருடைய சிரத்தில் வைக்கப்படுகிறதோ அவருடைய அகம்பாவம் தவிடுபொடி ஆகிறது. அதுவே நான் தத்வமசி என்னும் உணர்வு மனத்தில் உதிக்கிறது. பார்க்கும் இடமெல்லாம் ஆனந்தம் நிரம்பி வழிகிறது. ஜெய் சாய்ராம்.